சுட சாதத்துக்கு நல்ல இஞ்சி சட்னியும் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டதுன்னா செமையாக இருக்கும். இது உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். ரெண்டாவது நமக்கு செரிமானம் நல்லா இருக்கும். வாரத்துக்கு ஒரு தாட்டி இந்த மாதிரி இஞ்சி சட்னி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இஞ்சி சட்னி செய்யறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாலு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஐம்பது கிராம் இஞ்சியை நம்ம சட்னி போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு கட்டி பூண்டு, நாலு வரமிளகா. இந்த மிளகா காரம்னால நாலு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சா வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அளவான கல்லுப்பு, கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சட்னிக்கு நல்லா இருக்கும். புளி ஒரு கொட்டை, ஒரு முடி துருவல் தேங்காய். மிக்சியில் நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இஞ்சி சட்னி ரெடி. இந்த மாதிரி சுட சுட சாதத்தில் இஞ்சி சட்னி போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.